வழக்கம். ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. அதிகாரம், நீதி, ஏன் உங்க சொந்த மனசு கூட உங்க கண்ட்ரோல்ல இல்லைன்னா எப்படி இருக்கும்? இன்னைக்கு நம்மளோட அத்தனை நம்பிக்கைகளையும் அப்படியே தலைகீழா புரட்டி போட போற ஒரு விஷயத்தை தான் ஆழமா பார்க்க போறோம். சரி வாங்க, ஒரு சின்ன கற்பனைக்குள்ள போலாம். உங்க போனை ஒருத்தர் பிடுங்கிக்கிட்டு நான் தான் இங்க பலசாலி, தைரியம் இருந்தா சண்டை போட்டு வாங்கிக்கோன்னு சொல்றாரு. சுத்தி நிக்கிறவங்களும் ஆமா அது சரிதான் சொல்றாங்க. இப்ப சொல்லுங்க, இது நியாயமா? இந்த ஒரு கேள்விதான், இதுதான் நம்ம இன்னைக்கு பேச போற விஷயத்தோட ஆரம்ப புள்ளி.
இந்த ஃபோன் திருட்டு சம்பவம் நமக்கு ரொம்ப பழக்கமான ஆனா ரொம்ப பழமையான ஒரு விஷயத்தை ஞாபகப்படுத்துது. அதுதான் வல்லவன் வகுத்ததே வாய்க்கால். சிம்பிளா சொல்லணும்னா யார்கிட்ட பலம் இருக்கோ அவங்க சொல்றதுதான் சட்டம்.
பாருங்க, இந்த பாலிசி ஒன்னும் இன்னைக்கு நேத்து வந்தது கிடையாது. பழங்காலத்து ராஜாக்கள்ல இருந்து பிரிட்டிஷ்காரங்க வரைக்கும் நம்ம வரலாற்றை திருப்பி பார்த்தா யார்கிட்ட பெரிய ராணுவம் இருந்துச்சோ அவங்க தான் எல்லைகளை தீர்மானிச்சிருக்காங்க, அவங்க தான் சட்டங்களையும் போட்டிருக்காங்க.
ஆனா இங்கதான் ஒரு முக்கியமான கேள்வி வருது. சரி, அவங்க இப்படி ஆதிக்கம் செலுத்துறதுக்கு யார் அவங்களுக்கு அதிகாரம் கொடுத்தா? சும்மா உடம்புல பலம் இருக்கிறது மட்டுமே ஒருத்தர ஆழ தகுதியானவர் ஆக்கிடுமா?
இந்த வல்லவன் மென்டாலிட்டி இன்னைக்கும் கொஞ்சம் கூட மாறலங்கிறது தான் உண்மை. சில நாடுகள்லாம் அவங்களோட வருமானத்துல முக்கால்வாசி, அதாவது 75% பணத்தை ராணுவத்துக்கு தான் செலவு பண்றாங்க. சும்மா யோசிச்சு பாருங்க, அது எவ்ளோ பெரிய தொகை.
இங்க தான் ஒரு செம்ம புரட்சிகரமான யோசனை வருது. அதாவது சண்டை போடுறதுக்காக ஆயுதங்களை வாங்கி குவிக்கிறதுக்கு பதிலா அதே ராணுவ பலத்தை, அதே சக்திய நாட்டு வளர்ச்சிக்கும் வெள்ளம், புயல் மாதிரி நேரத்துல மக்களுக்கு உதவுறதுக்கும் பயன்படுத்தினா எப்படி இருக்கும்?
சரி, இப்போதான் நம்ம விவாதம் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஆச்சரியமான டேர்ன் எடுக்க போகுது. எப்படி நாடுகள்லாம் வெளியுலகத்துல தங்களோட கட்டுப்பாட்டுக்காக சண்டை போட்டுக்கிட்டு இருக்கோ, அதே மாதிரி
ஒருவேளை இந்த உலகத்துல நடக்கிற இந்த பெரிய அதிகார போட்டியெல்லாம் வேற ஒன்னும் இல்ல, நம்ம ஒவ்வொருத்தரோட மனசுக்குள்ளயும் நாமளே நடத்திக்கிட்டு இருக்கிற ஒரு அர்த்தமில்லாத போரோட பிரதிபலிப்பா இருந்தா யோசிச்சு பாருங்க.
வாங்க, இப்போ வெளியுலகத்தை விட்டுட்டு நம்ம மனசுக்குள்ள ஒரு பயணம் போவோம். ஒரு சின்ன சுய பரிசோதனை செஞ்சு சில உண்மைகளை நாமளே கண்டுபிடிக்கலாம். ஆனா ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு சின்னதா ஒரு எக்ஸ்பெரிமெண்ட். உங்க மனச தண்ணி நிறைஞ்ச ஒரு டம்ளர்னு கற்பனை பண்ணிக்கோங்க. இதுல ஏற்கனவே உங்க நம்பிக்கைகள்லாம் இருக்கு. இப்போ இதுக்குள்ள புதுசா ஏதாவது ஒரு கருத்தை ஊத்த முயற்சி பண்ணா என்ன ஆகும்? தண்ணி வெளியே தான் வழியும் இல்லையா? அப்போ புதுசா எதையாவது கத்துக்கணும்னா முதல்ல நம்ம மனச ஒரு காலி டம்ளர் மாதிரி ஆக்கிக்கணும். முதல்ல மனம்னா என்னன்னு புரிஞ்சுக்கலாம். அது ஒன்னும் நம்ம மூளைக்குள்ள இருக்கிற ஒரு பொருள் கிடையாது. அது ஒரு நதி மாதிரி நிக்காம ஓடிக்கிட்டே இருக்கிற எண்ணங்களோட ஒரு ஓட்டம், அவ்வளோதான்.
சரி, அந்த ஓட்டத்தை நம்மால கண்ட்ரோல் பண்ண முடியுமா? வாங்க டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். இதோ உங்களுக்கு முதல் சேலஞ்ச். இப்போ இந்த நிமிஷம் நீங்க நினைச்ச ஒரு குறிப்பிட்ட எண்ணத்தை உங்க மனசுக்குள்ள வலுக்கட்டாயமா கொண்டு வர முடியுமா?
முடியாது. ட்ரை பண்ணி பாருங்க, முடியாது. ஏன்னா எண்ணங்கள் தானா தான் வருது. அந்தந்த சூழ்நிலைக்கு ஏத்த மாதிரி அதுவா உருவாகுதே தவிர நம்ம கூப்பிட்ட வர்றதில்ல. ஓகே, எண்ணங்களை உருவாக்க முடியல. சரி, அப்போ நமக்கு பிடிக்காத ஒரு எண்ணம் மனசுல வந்தா அத நம்மால நிறுத்த முடியுமா?
அதுவும் முடியாதுங்க. நிஜத்துல ஒரு எண்ணத்தை வேணா வேணான்னு நீங்க ஒதுக்க நினைக்க நினைக்க அது இன்னும் அதிகமா உங்க மனசுக்குள்ள வரும். சிம்பிளா சொல்லணும்னா, ஒரு இளஞ்சிவப்பு யானைய மட்டும் நினைக்காதீங்க அப்படின்னு நான் சொன்னா உங்க மனசுல முதல்ல வரதே அந்த யானை தானே.
சரி, கெட்ட எண்ணத்தை நிறுத்த முடியல. அட்லீஸ்ட் ஒரு நல்ல சந்தோஷமான எண்ணத்தையாவது கொஞ்ச நேரம் நம்மால புடிச்சு வச்சுக்க முடியுமா? ஒரு 5 நிமிஷம் முடியுமா?
அதுவும் சாத்தியமில்ல. ஏன்னா மனசோட சுபாவமே ஓடிக்கிட்டே இருக்கிறது தான். அது ஆட்டோமேட்டிக்கா அடுத்தடுத்த எண்ணத்துக்கு தாவிட்டே இருக்கும். இந்த எண்ண ஓட்டத்துக்கு நம்மால ஒரு அணை கட்டி நிறுத்தவே முடியாது.
இந்த முயற்சி எவ்வளவு வீணானதுங்கிறத ஒரு பவர்ஃபுல்லான ஓமையோட சொல்றாங்க. ஒரு புது எண்ணம் மனசுக்குள்ள வந்துருச்சுனாலே பழைய எண்ணம் செத்து போச்சுன்னு அர்த்தம். நாம போய் செத்த பாம்ப அடிச்சுக்கிட்டு இருக்கோம். யோசிச்சு பாருங்க, எவ்ளோ உண்மை.
அப்போ இந்த சுய பரிசோதனையோட ரிசல்ட் ரொம்பவே தெளிவு. நம்மால எண்ணங்களை உருவாக்கவும் முடியாது, நிறுத்தவும் முடியாது, பிடிச்சு வெச்சுக்கவும் முடியாது. ஏன் தள்ளி போடவோ இல்ல அதோட தீவிரத்தை மாத்தவோ கூட முடியாது.
அப்படின்னா இதுக்கு என்ன அர்த்தம்? நம்ம மனசு மேல நமக்கு 90% கண்ட்ரோல் இருக்குன்னு நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கோம். ஆனா உண்மை என்ன தெரியுமா? 0%. துளி கூட கண்ட்ரோல் இல்ல. நாம நினைக்கிறதுக்கும் நிஜத்துக்கும் இருக்கிற இந்த வித்தியாசம் உண்மையிலே மலைக்க வைக்குது.
ஐயையோ, அப்ப இதுக்கு என்னதான் தீர்வு? இனிமே என்ன பண்றது? வாங்க, மனசுக்குள்ள நடக்கிற இந்த சண்டையில இருந்து வெளியில இருக்கிற நம்ம செயல்களுக்கு கவனத்தை திருப்புற ஒரு புது வழிய பத்தி பார்க்கலாம். இதுக்கான தீர்வு இன்னும் கடுமையா போராடுறதுல இல்ல. சிம்பிள், அந்த போரையே மொத்தமா நிறுத்திடுறதுல தான் இருக்கு. ஆமா, உங்க மனச கட்டுப்படுத்த முயற்சி பண்றத முதல்ல நிறுத்துங்க.
அந்த மன போராட்டத்தை அப்படியே விட்டுட்டு உங்க முழு கவனத்தையும் உங்க சக்தியும் வெளியுலகத்துல திருப்புங்க. உங்க செயல்கள் மேல கவனம் வைங்க. ஏன்னா உங்க மனசுல என்ன எண்ணம் ஓடினாலும் சரி, கடைசியில உங்க செயல்கள் தான் முக்கியம். உண்மையில உங்களால நிர்வகிக்க முடிஞ்ச ஒரே விஷயமும் அது மட்டும்தான். இப்போ இத நம்மள ஒரு ரொம்ப ஆழமான கேள்வி கிட்ட கொண்டு வந்து நிறுத்துது. நம்ம மனசே நம்ம கண்ட்ரோல்ல இல்லாத ஒரு மாயேனா, அப்போ இந்த உலகத்துல நம்மளோட உண்மையான பொறுப்பு தான் என்ன? யோசிச்சு பாருங்க.